Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் எட்டுநூற்று நாற்பத்தி ஒன்பது. தலைப்பு பூமி பந்து தொடர் இருபத்தி ஆறு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, வானம் பூமி படைக்கப்பட்ட காலம் முதலே மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு என்பதற்க என்பதாக படைத்தவன் கூறுகின்றேன். இந்த பனிரெண்டு மாதங்களில் நான்கு மாதங்களை புனிதப்படுத்துகின்றேன். அந்த மாதங்களிலே போர் புரிவது தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொள்வது என்று சொல்லுகிறேன். அதே நேரம் மோமின்கள் முஸ்லீம்கள் இந்த புனித மாதத்திலே போர் புரிய மாட்டார்கள். ஆகவே நாம் அவர்களை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் என்று வழியே போருக்கு வந்தால் நீங்களும் அவர்களை எதிர்கொள்ளுங்கள் என்றும் அல்லாஹ் கூறுகிறேன். இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த மின்ஹா அர்பஅத்து ஹுரும் ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا أن الله مع المتقين. நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் அல்லாஹுடைய பதிவு புத்தகத்தில் வானங்களையும் பூமியையும் படைத்த நாளிலிருந்து மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டாகும். அவற்றில் நான்கு மாதங்கள் புனிதமானவை. இதுதான் நேரான மார்க்கமாகும். ஆகவே மாதங்களில் போர் செய்து உங்களுக்கு நீங்களே தீங்கிழைத்துக் கொள்ளாதீர்கள். இணை வைப்பவர்கள் உங்கள் அனைவருடனும் போர் புரிவது போல் இணை வைப்பவர்கள் உங்கள் அனைவருடன் போர் புரிய வந்தால் அவர்களுடன் போர் புரியுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பயபக்தியுடையவருடனேயே இருக்கின்றான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஒன்பதாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஆறாவது வசனம். இந்த புனித மாதங்கள் துல்காயிதா, துல்ஹஜ், முஹர்ரம் ஹஜ்ஜுடைய மாதங்களாகும். ரஜப் உம்ராவுடைய மாதம். இந்த நான்கு மாதங்களும் புனிதப்படத புனிதப்படுத்தப்பட்டதாக ஹதீஸ்களிலே வந்திருக்கின்றது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் கேட்கின்றான், குல் my யர்சுகுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்தி அம்மன் யம்லிகு ஸம்அ வல் அப்ஸார வமன் வமன் யக்ருஜுல் ஹய்ய மினல் மய்யிதி வ யுக்ரிஜுல் மய்யித மினல் ஹய்யி வமன் யுதப்பிருல் அம்ர் ஃபஸயகூலூன அல்லாஹ் ஃபகுல் அஃபலா தத்தகூன்.
உங்களுக்கு வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் உணவளிப்பவன் யார்? உங்கள் செவிப்புலன் மீதும் உங்கள் பார்வைகளின் மீதும் சக்தி உடையவன் யார்? இறந்தவற்றிலிருந்து உயிருள்ளவற்றையும் உயிருள்ளவற்றிலிருந்து இறந்தவற்றையும் வெளிப்படுத்துபவன் யார்? அகிலங்களின் அனை அனைத்து காரியங்களையும் திட்டமிட்டு செயல்படுத்துபவன் யார் என்ற இறை தூதரை நீர் கேளும். உடனே அவர்கள் மக்கத்து காவிர்கள் அல்லாஹ் என பதிலளிப்பார்கள். அவ்வாறாயின் அவனிடம் நீங்கள் பயபக்துடன் இருக்க வேண்டுமா வேண்டாமா என்று நீர் கேட்பீராக. பத்தாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஓராவது வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றார். மக்கத்து காபிர்களுடைய கடவுள் கொள்கை எவ்வாறு இருந்ததென்றால், வல இன் சஅல்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்ல வஸ்ஸஹர ஸம்ஸ வல் கமர லயகூலுன்ன அல்லாஹ். வானங்களையும் பூமியையும் படைத்து சூரியனையும் சந்திரனையும் தன் அதிகாரத்திற்குள் வைத்திருப்பவன் யார் என்று கேட்டால் அவர்கள் அல்லாஹ் என்று சொல்லுவார்கள். அப்படியானால் அவர்கள் உண்மையை விட்டும் ஃபன்னா யூஃபகூன், உண்மையை விட்டும் எவ்வாறு திசை திருப்பப்படுகிறார்கள் என்று அல்லாஹ் கேட்கின்றான். ஆக அல்லாஹுவை ஒப்புக்கொண்டவர்கள் அவனுக்கு வழங்க வேண்டிய கண்ணியத்தை, மகத்துவத்தை, மனோ மகோன்னதத்தை அவனுக்கு அவனுடைய ஆற்றலுக்கு தக்கவாறு, அவனுடைய வல்லமைக்கு தக்கவாறு இவர்கள் அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தி அவனை மட்டுமே வணங்காமல் புனித காபத்துல்லாவிலே முன்னூற்று அறுபத்தைந்துக்கும் மேலான சிலைகளை காபத்துல்லாவின் சுவர்களில் சுவர்களில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஓவியங்களை, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய படங்களை எல்லாம் வரைந்து வைத்திருந்தார்கள் என்பதை வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆகவே படைத்தவன் ஒருவனை மட்டும் எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் வணங்க வேண்டும் என்பதே முஸ்லிம்களுக்கு இடப்பட் இடப்பட்ட கட்டளையாகும். அந்த கட்டளைக்கிணங்க எவர் நடக்கிறாரோ, நேர்ச்சையாகட்டும், தொழுகையாகட்டும், அறுத்து பலியிடுவதாகட்டும், நோன்பாகட்டும், தான தர்மங்களாகட்டும், இன்னும் பிரார்த்தனைகளாகட்டும், என்ன ஒரு இபாதத்தாக இருந்தாலும் வணக்கமாக இருந்தாலும் அது அல்லாஹ் ஒருவன் மட் ஒருவனுக்கு மட்டுமே. அவன்தான் அனைத்தையும் ஆட்சி செய்பவன், அனைத்தையும் படைத்து நிர்வகிப்பவன், நமக்கு பார்வையை தந்தவன், செவிப்புலனை தந்தவன், சிந்திக்கக்கூடிய செயல்படக்கூடிய ஆற்றலை தந்தவன். அவனுக்கு இணை கற்பிக்க கூடாது. அது மாபெரும் அநியாயமாகும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.